கடந்த 10 ஆண்டுகளில் கைத்தறித்துறை நாடு முழுவதும் புதிய அங்கீகாரத்தையும் வலிமையையும் பெற்றுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். MS Swaminathan நூற்றாண்டு சர்வதேச மாநாட்டை புதுதில்லியில் இன்று தொடங்கி வைத்த பிரதமர் இதனை தெரிவித்தார். நிகழ்ச்சியில் MS Swaminathan நினைவு அஞ்சல் தலை மற்றும் நாணயத்தை அவர் வெளியிட்டார்.
हमारे लिए अपने किसानों का हित सर्वोच्च प्राथमिकता है। भारत अपने किसानों के, पशुपालकों के और मछुआरे भाई बहनों के हितों के साथ कभी भी समझौता नहीं करेगा। और मैं जानता हूं व्यक्तिगत रूप से मुझे बहुत बड़ी कीमत चुकानी पड़ेगी, लेकिन मैं इसके लिए तैयार हूं। मेरे देश के किसानों के लिए, मेरे देश के मछुआरों के लिए, मेरे देश के पशुपालकों के लिए आज भारत तैयार है।
நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், இந்தியாவின் உணவு பாதுகாப்பை தமது வாழ்நாள் லட்சியமாக கருதி உழைத்த MS Swaminathan அறிவியலை பொது தொண்டுக்கான ஒரு ஊடகமாக பயன்படுத்தினார் என பிரதமர் தெரிவித்தார். இந்திய விவசாயிகளின் நலனே தங்கள் முன்னுரிமை என்ற பிரதமர், விவசாயிகள், மீனவர்கள் மற்றும் பால் விவசாயிகளின் நலன்களில் இந்தியா ஒருபோதும் சமரசம் செய்யாது என்றார். முன்னதாக நிகழ்ச்சியில் உரையாற்றிய மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான், பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் நாட்டில் 80 கோடி மக்களுக்கு இலவச ரேஷன் பொருட்கள் வழங்கப்படுவதாக தெரிவித்தார். இயற்கை வேளாண்மையை தேசிய இயக்கமாக மாற்றுவதற்கு மத்திய அரசு பாடுபட்டு வருவதாகவும் சிவராஜ் சிங் சௌகான் கூறினார்.